Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை உங்களோட நான் ரொம்ப ரொம்ப வெளிப்படையாகவும் நாகரீகமாகவும் வயது வந்தோர்கள் மட்டும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலும் நாம் நம்ம சேனல் வழியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம போடுற எல்லா வீடியோஸும் இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும். அதே நேரத்தில் எப்படி ஆரோக்கியமான தாம்பத்தியத்தை செய்வது அப்படிங்கிற புரிதலோடும் நீங்கள் இருப்பீங்க. புதிதாக திருமணமானவங்களுக்கான பல்வேறு விதமான டிப்ஸ் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி 60 வயதில் இருக்கக்கூடியவங்களும் ஆக்டிவாக உங்களோட துணையோட ஜமாய்க்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எனக்கு செய்கிற ஒரு சின்ன ஹெல்ப், எத்தனையோ விஷயத்துக்கு நேரத்தை செலவீடு பண்ணுறீங்க. யார்கிட்ட போனாலும் உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சிக்க முடியாத பல ரகசிய விஷயங்களை நம்ம சேனல் மூலமாக வீடியோக்கள் மூலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ சப்போர்ட்டை கொடுங்க, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். மெனக்கெட்டு வீடியோ போடுறோம், நிறைய தகவல்களை உள்ளடக்கி தான் நாம் போடுறோம். நாம் சும்மா வளவளன்னு பேசி உங்களை போர் அடிக்க விரும்பல. ஒவ்வொரு செகண்டுமே உங்களுக்கு ஓ இப்படிலாம் இருக்கா, நாங்கள் என்னென்னமோ நினச்சோமே, எங்களோட துணை வந்து இத்தனை நாள் சந்தோஷப்பட்டாங்க, உச்சகட்டத்தை அடைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க, திருப்தி அடைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நாங்கள் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தோமே, அதெல்லாம் பொய்யா அப்படின்னா அவங்கள திருப்தி அடைய வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான வழிமுறைகள்லாம் இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ வீடியோஸை ஃபுல்லாக பார்த்து எங்களுக்கு சப்போர்ட்டை கொடுங்க, சரிங்களா? அப்போ தான் எங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். பொதுவாக மற்ற எல்லா விஷயத்துக்குமே நாம் வந்து மருத்துவரை அணுகிடுவோம். இப்போ ஒரு காய்ச்சல், இருமல், கைவலி, கால்வலி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மருத்துவரை அணுகுவோம். ஆனால் உங்களோட பர்சனல் லைஃப், அதாவது இல்லறத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து விட்டதுன்னா மருத்துவரை நாம் அணுகிறதுல கொஞ்சம் தயக்கம் காட்டுவோம். உடனே போய் பாருங்கப்பா ட்ரீட்மெண்ட் அப்படின்னா, ஐயோ என்னங்க சொல்கிறீங்க, அதுவும் ஆண்கள் சுத்தம், பெண்கள் கூட சரி போலாம்பாங்க, ஆண்கள் சுத்தம். ஏன்னா அவர்களுக்கு அது ஒரு தன்மான பிரச்சனையாக மாறி விடுகிறது. இதை பல பேர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பொய்யான வதந்திகளை பரப்பி பணம் சம்பாதிக்கிறாங்க. இதில் இருந்து நாம் மீளணும், உண்மையை தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையுடைய தத்துவம் என்ன, அதில் வரக்கூடிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னங்க வாழ்க்கைங்கிறீங்க, தத்துவங்கிறீங்க, அதுக்கும் இதுக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு கேட்டால், அனைத்து உயிர்களும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதின் முதல் நோக்கம் இனப்பெருக்கம். இதை யாராலும் மறுக்க முடியாது. மனிதனும் ஒரு விதத்தில் விலங்குதான்.
ஒரு விதம் அப்படிங்கிறத விட மனிதனும் விலங்கு பட்டியலில் தான் வருவான். எல்லா உயிரினங்களும் அதற்குண்டான பருவம் வந்தவுடன் அதனுடைய துணையை தேடி சேர்ந்து அடுத்த ஒரு உயிரினத்தை உருவாக்குது, சரிங்களா, உற்பத்தி பண்ணுது. இனப்பெருக்கம் தான் உயிர்களினுடைய தலையாய கடமை அப்படின்னு நாம் சொல்கிறோம். நாம் இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, என்னென்னமோ செய்கிறோம், வாழ்க்கையில் எத்தனையோ சாதனைகளை புரிகிறோம். ஆனால் இயற்கை நமக்கு சொல்லி கொடுத்தது இதுதான், இனப்பெருக்கம். சரியான வயதில் சரியானவர்களோடு சேர்ந்து, அதாவது உங்களோட துணையோடு சேர்ந்து நல்ல முறையில் சந்ததிகளை உருவாக்க வேண்டும். இதுதான் காலங்காலமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதில் மாற்றம் ஏற்பட்டு பலவிதமான மூட விஷயங்களை மனதில் போட்டுக்கொண்டு இன்னைக்கு ஒரு இன்பமான ஒரு இல்லறத்தையே கெடுத்து நாசம் பண்ணி, இல்லை என்னால் நான் வேஸ்ட் அப்படின்ட்டு இன்னைக்கு இளைஞர்கள் புலம்பக்கூடிய விஷயத்தை தான் நிறைய பார்க்குறோம். இன்னைக்கு புலம்புறாங்க இளைஞர்கள். ஏன்னு கேட்டால் அவங்க சொல்கிற காரணங்கள் ரொம்ப காமெடியாக இருக்குது, சிரிப்பை ஏற்படுத்தும்படியாக இருக்குது. நான் அதில் ஒரு 4 காரணம் சொல்கிறேன் கேளுங்க. அதில் ஒரு இளைஞன் இப்போ ரீசெண்டாக கல்யாணமான இளைஞனுங்க என்ன சொல்கிறான், என்னால் என்னுடைய இல்லறத்தில் சரியாக என்னால் இருக்க முடியாதுங்க, என்னுடைய துணை என்னால் சந்தோஷப்படுத்த முடியாதுங்க அப்படின்னா. ஏப்பா அப்படி சொன்ன, ஏப்பா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டால், நான் திட்டத்தட்ட ஒரு சின்ன வயசுலேருந்தே, ஒரு 13-14 வயசுலேருந்தே என்னுடைய கையை வச்சு நான் வந்து சுயமாக சுகத்தை தேடிக்கிட்டேன், என்னோட உறுப்பை வச்சு நானே இன்பத்தை தேடிக்கிட்டேன். இதன் மூலமாக எனக்கு இனிமேல் சரியான முறையில் இல்லறமும் அமையாது, குழந்தையும் பிறக்காது அப்படின்னு சொன்னான். இதை யாருப்பா உனக்கு சொன்னா அப்படின்னு கேட்டால், அப்படிதாங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எங்கே பார்த்தாலும் அதான் சொல்கிறாங்க. கையை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் கை வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்களா உங்களுக்கு இந்த பாதிப்பு வரும், உங்களுக்கு இந்த குறைபாடு வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இது முற்றிலும் தவறான கருத்துப்பா, இது முற்றிலும் தவறான கருத்து. இது உன்னுடைய மாயை. எப்படி உன்னுடைய வாயில் எச்சில் சுரக்கிறதோ அதே மாதிரி தான் உன்னுடைய வெள்ளையனும் சுரந்துகிட்டே இருப்பார் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும். நீ சாகும் காலம் வரையில் ஆண்களுக்கு அந்த பாக்கியம் இருக்கு. நீ எத்தனை முறை வேணாலும் செய். ஒரு நாளைக்கு உனக்கு தெம்பு இருந்தா, சக்தி இருந்தா, பலம் இருந்தா 2 முறை 3 முறை கூட ரெகுலராக கூட பண்ணு. சோர்வு ஏற்படுமா, சோம்பல் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால், நீ சாப்பிட்ற உணவில் ஒரு பங்கு மட்டும்தான், 3 வேளையும் சாப்பிட்றீங்க இல்லையா, அதில் வெறும் ஒரு பங்கு மட்டும்தான் அதுக்காக அந்த ஆற்றலுக்காக போகும். ரொம்ப குறைவான அளவுக்கு கேலோரி தான் ஆகும். அதனால் பெரிய சோம்பலோ அசதியோ வராது. சில பேர் எனக்கு அது பண்ணுனா சோம்பலாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கைவேலை செஞ்சால் எனக்கு வந்து உடம்பு அசதியாயிடுது, டயர்டாயிடுது அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், உன் உடம்பு டயர்டாகலை, அசதியாகலை, நீயே அசதியாகும் டயர்டாகும்னு நினச்சிக்கிற, அதுக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய உடம்பு அசதியாயிடுது. அப்படின்னா கைவேலை செய்யறது தப்பு இல்லையா, அது வந்து நார்மலா அப்படின்னு கேட்டால் நார்மல் தான், தப்பு இல்லை. உங்களுடைய வசதிக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் செய்யலாம். ஏன்னா அது செய்யாமல் எப்படி இருக்க முடியும்? இயற்கை அதுதானே. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் எல்லாத்தையுமே நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோமே. ஒரு ஆண் பருவம் வரும் பொழுது அவனுக்கு உண்டான துணையை தேடி கொடுக்கணும். சரி, கால மாற்றம் ஆயிடுச்சு, இன்னைக்கு எஜுகேஷன் முக்கியமாயிடுச்சு, வாழ்க்கையின் விஷயங்களை புரிஞ்சுக்கிறது முக்கியமாயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட ஏஜ்லையாவது செஞ்சிடணும் இல்லையா? ஆண்களுக்கு ஒரு 25க்கு மேலே, பெண்களுக்கு ஒரு ஒரு 23, 24 அந்த ஸ்டேஜ், இல்லை ஒரு 20க்கு மேலே, இது ஒரு காமனாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி தொட்டு தொட்டு பார்த்தாலும் 35ல் தான் ஆண்கள் திருமணத்தை பற்றி யோசிக்கிறாங்க, 30க்கு மேலே தான் பெண்கள் திருமணம் பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. அது வரைக்கும் அவர்களினுடைய அந்த ஒரு உணர்ச்சிகளை எப்படி கட்டுப்படுத்துறது, அதை கட்டுப்படுத்துறதுக்கு தவறான வழியில் போயிட்டால் தேவையில்லாத நோய்களை வாங்க வேண்டியதாக இருக்கும், தேவையில்லாத பிரச்சனைகளை வாங்க வேண்டியதாக இருக்கும். அதற்காக சுயமாகவே அவர்கள் வந்து செஞ்சுக்கிறது, இன்பத்தை அடைஞ்சிக்கிறது எந்த விதத்திலும் தவறு கிடையாது. எந்த விதத்திலுமே அது தவறே கிடையாது. It's common, it's natural. Survey report படி மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை தவிர அனைத்து ஆண்களும் அவர்கள் சுயமாக இன்பத்தை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னே சொல்கிறாங்க. இதில் எந்த தவறுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். இதனால் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் வராது. இன்னும் எக்ஸ்ட்ரீமாக குழந்தை பிறக்காதுன்ட்டார். சிரிப்பு தான் வந்துச்சு. அதாவது இந்த வேலை செஞ்சு குழந்தை பிறக்கலை அப்படின்னு அவர் சொன்னார்னா நாட்டில் குழந்தை யாருக்குமே பிறக்காது. இந்தியா தான் மக்கள் தொகையில் முதலிடம். இந்தியன்ஸுக்கு வந்து அந்த பழக்கம் இல்லாமையே இருக்குது. இந்தியன்ஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதற்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைப்பா, தயவு செஞ்சு நீ ஏமாறாதப்பா அப்படின்னு. இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னார், இது ரொம்ப சிரிப்பாக இருந்தது. என்னென்னா, அவரோட உறுப்பு சின்னதாக இருக்கான். அவரோட தம்பி வந்து என்ன பண்ணுறாருன்னா, அதாவது எந்திரிக்கிறாராம், அப்புறம் கொஞ்ச நேரத்தில் சுருங்கிடுறாராம், தூங்கிடுறாராம். எந்திரிக்கிறாராம், ஒரு 5 நிமிஷம் எந்திரிச்சிட்டு இருக்கிறாராம், ஒரு 5 நிமிஷம் நல்லா தூங்கி போயிடுறாராம் அவங்களுடைய இல்லறத்தில் இருக்கும்போது. ஃபஸ்ட்டு விஷயம், அதுக்கும் நான் விளக்கத்தை சொன்னேன். முதல் விஷயம் என்னென்னா, உறுப்பின் அளவு 3 இன்ச்சுக்கு மேலே, அதாவது எழுச்சி நிலையில் சொன்னேன், சின்னதாக சுருங்கி நிலையில் இருக்கும்போது அளவெடுத்து பார்த்து எனக்கு சின்னதாக இருக்குன்ட்டு புலம்பாதீங்க. தயவு செஞ்சு நல்லா உங்களோட தம்பி முழிச்சிட்டு எழுச்சி நிலையில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது, பாம்பு மாதிரி படையெடுத்து நிற்கும் போது நல்லா டேப் வச்சு அலங்க, நல்லா உள்ள தள்ளி அலங்க, அடி வயிற்றில் வச்சு நல்லா உள்ள தள்ளி அலங்க. ஏன்னா அடி வயிற்று சதை கொஞ்சம் கவர் பண்ணிடும். உங்களோட தம்பியோட முன்னாடி ஒரு அரை இன்ச்சு 1 இன்ச்சு கவர் பண்ணிடும். ஸோ சின்னதாக இருக்க மாதிரி தோன்றலாம். ஸோ நல்லா உள்ளே வச்சு அதை பார்த்து செக் பண்ணி பாருங்கள். 3 இன்ச்சுக்கு மேலே வந்துச்சுன்னாவே நீங்கள் நார்மல். இந்தியன்ஸோட சராசரி அவங்களோட தம்பியின் நீளம் 5.1 தான், 5.1 தான். It's normal, அதுவே போதும். 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தாவே போதும். ஏன்னா ஒரு பெண்ணினுடைய உறுப்பிலே வெறும் 2 இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் இருக்குது. ஒரு பாட்டியோட சுருக்கு பை மாதிரி வெறும் 2 இன்ச் வரைக்கும் தான் அவங்களுக்கு உணர்வு நரம்புகள் இருக்குது. அதுக்கு கீழே ஒன்றுமே இல்லை, சரிங்களா? அதுக்குள்ளே வந்து ஒன்றுமே கிடையாது 2 இன்ச்சை தாண்டி. ஸோ 2 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே உங்களுடைய பார்ட்னர் சந்தோஷம் அடைவாங்க, மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நேரம் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறதும், அடிக்கடி என்னோட தம்பி தூங்குறார் முழிச்சுக்கிறார், தூங்குறார் முழிச்சுக்கிறார். நீங்கள் வந்து மனுஷன்தான், நீங்கள் வந்து மனிதன், ரோபோ கிடையாது, மிஷின் கிடையாது. இரும்பில் உங்களை ஒன்றும் செஞ்சு வைக்கல. அவர் அப்படியே செங்குத்து அப்படியே நேராக நின்னாருன்னா நைட்டு ஃபுல்லாக நேராகவே நிற்கணும்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அதை வந்து இரும்பில் செஞ்சுருந்தீங்கன்னா அப்படி நிற்கும். கடவுளோட படைப்பில் அது இரும்பில் செய்யப்படலை. நம்ம மனுஷங்க என்னென்னலாம் கற்பனைகளை வளர்த்துக்கிறாங்க பாருங்க. உங்களோட தம்பி ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா திடமாக நின்னாரு, பாம்பு மாதிரி அப்படியே நின்னாரு அப்படின்னாலே அது போதும். அதுக்கப்புறம் அதுக்கும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு தேவை. 1 நிமிஷம் 2 நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பார், திருப்பி முழிச்சுக்குவார். அதிகமாக உணர்வுகள் ஏற்படும் போது அவர் வந்து முழிச்சுக்குவார், அப்புறம் தூங்குவார், அப்புறம் முழிச்சுக்குவார். இதுவும் நார்மல்ப்பா. நீ வந்து சினிமாவில் பார்க்குற மாதிரி 2 மணி நேரத்துக்கு அதை அப்படியே பாம்பு மாதிரி நிற்கணும், கடப்பாறை மாதிரி நிற்கணும் அப்படின்னா எங்கே போய் நிற்கிறது? இரும்பில் தான் செஞ்சு ஆணி அடிக்கணும். ஸோ தயவு செஞ்சு எக்ஸ்ட்ரீமான கற்பனைகளை நீங்கள் வந்து வளர்த்துக்காதீங்க. அதே நேரத்தில் ரெண்டாவது பதில் சொன்னேன், நீ என்ன போர் புரிய போறியா, சண்டை போட போறியா? ஒரு வாரத்துக்கு சண்டை போடுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு சண்டை போடுறது. கலவிங்கிறது ஒரு புனிதமான ஒரு விஷயம். அது மாதிரி ஒரு புனிதமான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. ஏன்னா படைக்கிற விஷயத்த செய்கிறீங்க. கடவுள் மட்டும்தான் உயிரினங்களை படைப்பார்.
சரிங்களா? அந்த படைக்கிற விஷயத்தை வந்து செய்யக்கூடிய நேரம் தான் அந்த கிளவிங்கிற விஷயம். அதை நீங்கள் செய்கிறீங்க, அது எவ்வளோ புனிதமானது. அதனால தான் கோயில்லையே அதை வச்சுருக்காங்க. கோயில் சிற்பங்கள்லாம் பாருங்கள், தாம்பத்தியம் புரிவது மாதிரியான சிற்பங்கள் நிறைய இருக்கும். காரணம் என்னன்னா, சிருஷ்டிக்கிற வேலையை செய்பவன் இறைவன். நீ அந்த வேலையை செய்கிற, நீயும் ஒரு இறைவன், உன்னிடத்திலும் இறைவன் இருக்கிறான். எப்படி அந்த தாம்பத்தியத்தில் உடலும் மனமும் சேர்ந்து நீ சிருஷ்டிக்கிற வேலையை செய்கிறாயோ, அதே போல இந்த இடத்திலும் உடலையும் மனதையும் சேர்த்து இறைவனை வழிபட்டால் நீ இறைவனாகலாம், இறைவனை அடையலாம் அப்படிங்கிறதுனோட தாத்பரியம் தான் அது. நம்ம முன்னோர்கள் எந்த அளவுக்கு தாம்பத்தியத்தை வந்து இறைவனோடு ஒப்பிட்டு சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. அதனால எவ்வளவு நேரம் அதுக்காக இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் தான் இருக்க முடியும். மூச்சு எவ்வளோ நேரம் உள்ள அடக்கி வச்சிருப்பீங்க? அதிகபட்சமாக 30 செகண்டு, 40 செகண்டு, ஒரு நிமிஷம்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம். 30 செகண்டு மூச்சை அடக்கி வைப்பீங்க, அதுக்கு மேலே அடக்கி வைக்க முடியாது. நீங்கள் உடனே வந்து என்னால் ஏன் அடக்க முடியலன்னு அழ முடியுமா? அதுக்காக நீங்கள் வருத்தப்பட முடியுமா? அதனோட கெப்பாசிட்டி அவ்வளோதான். அதனால் உங்களுக்கு ஒரு தோராயமாக ஒரு 4 நிமிஷத்துலேருந்து, 4ங்கிறத விட ரைட்டு 4 அல்லது 5 நிமிஷத்துல இருந்து 9 நிமிடங்கள் வரை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே, நல்ல இல்லறத்தில் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களோட துணை திருப்தி அடைவார்கள். இன்னொரு விஷயம், உங்களோட தம்பி வந்து உங்களோட துணையை அதாவது உச்சநிலையை ஏற்படுத்துவதற்குண்டானவர் அல்லங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது உங்களோட உறுப்பு இல்லாமலேயே உங்களோட துணையை நீங்கள் திருப்தி அடைய வைக்கலாம். சரிங்களா? வாக்ஷாயனர் தான் சொல்கிறார், வெறும் முத்தம் ஒன்றே போதும் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த. பல பேர் அவங்களோட தம்பி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப நேரம் அவரோட தம்பி வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 6 நிமிஷத்துல இருந்து 9 நிமிடங்கள் வரை உங்களோட தம்பி வேலை செஞ்சாலே போதும். சரிங்களா? கரெக்டாக இருக்கும். உங்களோட வாழைப்பழம் அவ்வளோ நேரம் வேலை செஞ்சாலே போதும். குழப்பிக்க வேண்டாம். அதே நேரத்தில் நீண்ட நேரம் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு கடையில் போயிட்டு மருந்து மாத்திரைகளை வாங்கி உட்கொள்ளாதீங்க. ரொம்ப ரொம்ப அது தவறு. அப்படி உட்கொள்கிற மாதிரி இருந்ததுன்னா மருத்துவ ஆலோசனை, முறையாக மருத்துவ ஆலோசனை பெற்று உட்கொள்ளுங்கள்.
நீங்களே செல்ஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா மருத்துவ ஆலோசனை இல்லாமல் மருந்துகளை உட்கொள்ளும் போது அதுக்கு நீங்கள் அடிமையாகலாம். அதன் மூலமாக அது இல்லாமல், அந்த மாத்திரைகள் இல்லாமல் உங்களால் எதையுமே செய்ய முடியலங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் ஆளாக்கப்படுவீங்க. அது ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தும். நான் ஒரு டிப்ஸு சொல்லித்தரேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கோங்க, தோல் உளிச்சுக்கோங்க, ஆண்கள் அவர்களுடைய வாயில் வச்சுக்கோங்க. லைட்டாக பல்லில் ஒரு கடி கடிச்சிட்டு அந்த வெங்காயத்தை ஓரமாக வாயில் ஒரு ஓரமாக அடக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து இல்லறத்தில் இருந்து பாருங்கள். நீண்ட நேரம் இருக்கலாம். ஏன்னா அதனுடைய கார்ப்பு சுவை ஏற்படும் அதீத உணர்வுகளையும் அதீத எண்ண அலைகளையும் கட்டுப்படுத்தி எவ்வளவு நேரம் அதிகமாக இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் உங்களை வைத்துக்கொள்வதற்கு உதவி செய்யும். ஒரே ஒரு சின்ன வெங்காயம் தான், சரிங்களா? இதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை. செஞ்சு முடிச்சு விட்டு இந்த சின்ன வெங்காயத்தை வெளியில் நீங்கள் துப்பிடலாம், எச்சி இருந்தாலும் துப்பிடலாம். இது ஒரு இயற்கையான ஒரு விஷயம், நார்மலான ஒரு விஷயம். இந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இல்லறத்தில் இருப்பது இது ஒரு சிறந்த ஒரு வழிமுறையாக இருக்கும். லேபனம்னு சொல்லுவோம் அது பேர். அந்த காலத்தில் பாதரசங்களை சுத்திகரித்து அதன் மூலமாக லேபனங்களை செய்வாங்க. இந்த காலத்துலலாம் அது செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம். இந்த வெங்காயத்தையும் நம்ம லேபனமாக யூஸ் பண்ணலாம். அற்புதமான ரிசல்ட் இருக்கும். அந்த வெங்காயம் வாயில் இருக்கிற வரைக்கும் உங்களால் நீண்ட நேரம் இருக்க முடியும், சரிங்களா? இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க, நானும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.